தேசமே கொண்டாடிய வெற்றி, நொடியில் சிதைந்த கனவு. vinesh phogat தகுதி நீக்கம் பின்னணி. மோடியை சீண்டிய பஜ்ரங் புனியா தகுதி நீக்கம் செய்யப்பட்ட வினேஷ். ஒருவேளை இருக்குமோ தங்கல் படத்துல வர மாதிரி ஒலிம்பிக்ல vinesh phogat ஜெயிச்சிடுவாங்கன்னு நேத்துல இருந்து மொத்த இந்தியாவும் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஆனா யாருமே எதிர்பார்க்காத விதமா இன்னைக்கு காலையில வினேஷ் disqualified செய்யப்பட்டதா அறிவிப்பு வந்திருக்கு. யார் இந்த vinesh phogat? ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி ஏன் இந்தியா இவரை கொண்டாடுது? எப்படி தகுதி நீக்கம் நடந்திருக்குன்னு விவரமா பார்க்கலாம் வாங்க. இருபத்தி ஒன்பது வயசான vinesh phogat இதுவரைக்கும் Commonwealth, world championship, Asian championship, நிறைய ஏசியன் கேம்ஸ்னு பல பதக்கங்களை அள்ளி குவிச்சிருக்காங்க. இவங்களோட செயல்பாட்டை பாராட்ட விதமா மத்திய அரசு இவங்களுக்கு கேல் ரத்னா மற்றும் விளையாட்டுத்துறையிலேயே மிகச்சிறந்ததா பார்க்கப்படக்கூடிய அர்ஜுனா விருதையும் கொடுத்திருக்காங்க. இப்படி பல சாதனைகளை குவிச்ச இந்தியாவோட விளையாட்டு வீரரை நிறைய போலீசார் ரோட்டுல வச்சு தர தரன்னு இழுத்துட்டு போய் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இப்போ இந்தியா இவரை கொண்டாட இந்த ஒரு சம்பவம் தான் காரணம். இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் முன்னாள் தலைவரும் பாஜக எம்பியுமான பிரிஜ்பூஷன் சரண் சிங் மேல பாலியல் குற்றச்சாட்டை முன் வச்சு கடந்த வருஷம் பல முன்னணி இந்திய மல்யுத்த வீரர்கள் டெல்லி சாலையில இறங்கி போராட்டம் பண்ணாங்க. பல மாதங்கள் நீட்டித்த இந்த போராட்டத்தின் இறுதியில நிறைய வீரர் வீராங்கனைகளை வலுக்கட்டாயமா இழுத்து காயப்படுத்தி அப்புறப்படுத்துச்சு இப்போ இருக்கிற மத்திய அரசு. இந்தியாவின் தலைச்சிறந்த வீரர்கள் எல்லாரும் ரோட்ல உக்காந்து போராடுறாங்க. உலக மீடியாக்கள் எல்லாம் டெல்லிக்கு படையெடுத்துச்சு. ஆனா பக்கத்திலேயே இருக்கிற பிரதமரும் அவங்க அரசும் உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன செய்யணும்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. குற்றம் சுமத்தப்பட்ட பூஷன் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. கடைசியில மிஞ்சினது வலி மட்டும்தான். இப்படிப்பட்ட நாட்களை பார்க்கவா கடுமையா உழைச்சி பதக்கங்களை பெற்றோம். இப்போ நான் சொல்றேன், இனிமேதான் நான் நிறைய போராடுவேன், கண்டிப்பா பதக்கமும் வாங்குவேன். பிரிஜ் பூஷனை நேருக்கு நேரா பாப்பன்னு அந்த போராட்டத்தின் போது வினேஷ் சூழரைச்சிட்டு மத்திய அரசு அவருக்கு கொடுத்த கேல் ரத்னா மற்றும் அர்ஜுனா விருதை வேண்டான்னு சொல்லி அப்படியே ரோட்ல வச்சுட்டு போயிட்டாங்க. அவங்க சொன்னது போலவே இப்ப நடந்துகிட்டு இருக்கிற ஒலிம்பிக் போட்டிக்கு கடுமையான பயிற்சி எடுத்து தன்னை தயார்படுத்திக்கிட்டாங்க. தன்னை அவமானப்படுத்தின அரசு யாரும் கேள்வி கேட்காத பிரிஜ் பூஷன் தன் சக வீரர்களுக்கு கிடைச்ச வலி எல்லாத்துக்கும் தன்னோட பதக்கம் தான் பதில்னு ஒரே குறிக்கோளோட பாரிஸ் போனாங்க. அதே மாதிரியே ஒரே நாள்ல உலகின் தலை சிறந்த மூன்று வீரர்களை வீழ்த்தி ஃபைனல்ஸ்குள்ளேயும் போனாங்க. இவங்க பதக்கம் பெறல, ஆனா ஃபைனல்ஸ்க்கு போனதையே மொத்த இந்தியாவும் கொண்டாடிட்டு இருந்துச்சு. இப்படியான சூழல்ல தான் இவர் நூறு கிராம் எடை அதிகமா இருக்காருன்னு சொல்லி தகுதி நீக்கம் செஞ்சிருக்காங்க. இந்த செய்தி இந்திய மக்களை ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கு. இவ்வளவு போட்டிகளை கலந்துகிட்டாங்க, நேத்து ஒரே நாள்ல மூணு பேரை வீழ்த்திருக்காங்க. அப்பெல்லாம் நீங்க எடையை பத்தி எதுக்காக பேசல? அப்பெல்லாம் வெயிட் அதிகமா இருக்கிறது உங்களுக்கு தெரியலையா? ஃபைனல்ஸ்க்கு வந்த ஒருத்தவங்களை எப்படி தகுதி நீக்கம் செய்யலாம்னு மொத்த இந்தியாவும் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு பின்னாடி அரசியல் தலையீடு இருக்கலாம்னு சொல்லப்படுது. இதுக்கு உதாரணமா ஒரு விஷயம் நடந்திருக்கு. வினேஷ் ஃபைனலுக்கு போன பின்னாடி இந்திய மல்யுத்த வீரர் பஜ்ரங் புனியா இவரும் வினேஷ் கூட சேர்ந்து போராட்டம் பண்ணியிருக்காரு.
அவர் தன் ட்விட்டர்ல சொன்ன விஷயம், பிரதமர் மோடி வினேஷ் போகட்டுக்கு போன் செய்யும் தருணத்துக்காக நான் வெயிட் பண்றேன். டெல்லியில நாங்க போராடின போது ஒரு வார்த்தை கூட பேசாத அவருக்கு இப்போ வினேஷை வாழ்த்த எப்படி துணிவு வரும்னு பாக்குறதுக்காக நான் ஆவலா காத்திருக்கேன்னு சொல்லியிருக்காரு. நேத்து வினேஷ் ஃபைனல்ஸ்க்கு போன போது அவரை வாழ்த்தாத பிரதமர் இன்னைக்கு அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார்னு செய்தி வெளியான சில நிமிடங்கள்லேயே அவருக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒருவேளை இருக்குமோன்னு தோணுதில்ல. vinesh phogat தகுதி நீக்கம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.